இயக்குனர் ஜெயக்குமார் இயக்கத்தில் Lemon Leaf Creation Private Limited மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் படம் ப்ளூ ஸ்டார். இதில் அசோக் செல்வன், சாந்தனு, கீர்த்தி பாண்டியன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ப்ளூ ஸ்டார் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
பொதுவாகவே எனக்கு ரொம்ப விருப்பம். ஏன்னா நம்ம ரேப்லாம் கேட்டதே கிடையாது. ரேப் ரொம்ப இயல்பா வாழ்க்கை. எங்க ஆயா சொல்ற ஒப்பாரியே ரேப் தான் நம்புறேன் நான். ஆனா மெலடி பாடல்கள்னாலே அது வந்து ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி அது மெலடி பாடல்களை நம்மளால பாட முடியாது அதுன்னு அது மேல ஒரு தயக்கம் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். ஆனா இந்த படத்துல ஒரு ஃபுல் லென்த்தான ஒரு மெலடி பாடலை பாட வாய்ப்பு தந்த இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தா அவர்களுக்கும், அதே மாதிரி ஜெயண்ணனோட இந்த ப்ளூ ஸ்டார் படத்துல பயணம் செய்த அனுபவம் வந்து ரொம்ப முக்கியமானது எனக்கு. ஏன்னா அரக்கோணம், நானும் அரக்கோணத்தை சார்ந்தவன். அரக்கோணம் மண் என்பதே ஒரு அம்பேத்கரிய மண். அரக்கோணம் என்பது அம்பேத்கரிய பூமி தான்.